வணக்கம். T N P S C fourth group கணிதம் தனி வட்டி. இந்த கணக்கை பாருங்கள். வைப்புத்தொகை ரூ ஒரு லட்சம் மற்றும் வட்டி விகிதம் பத்து சதவீதம் எனில் ஒரு ஆண்டிற்கான தனி வட்டி தொகை என்ன? அப்போது தொகை வந்து ஒரு லட்சம் கொடுத்துருக்காங்க, வட்டி விகிதம் பத்து சதவீதம், ஒரு ஆண்டுக்கான தனி வட்டி கேட்குறாங்க. இப்போ பி வந்து ஒரு லட்சம், என் ஈக்குவல் டு ஒரு ஆண்டு, ஆர் ஈக்குவல் டு பத்து சதவீதம், ஐ என்னன்னு கேட்குறாங்க. I is equal to P N R by hundred. இதில் பி வந்து ஒரு லட்சம் இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஆர் வந்து பத்து சதவீதம், அப்போ பத்து பை நூறு. இப்போ ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டீங்கனாக்கா இந்த ஆயிரமும் இந்த பத்தையும் பெருக்குனாக்கா பத்தாயிரம். அப்போ வட்டி வந்து பத்தாயிரம். இந்த ரெண்டாவது கணக்கு பாருங்கள். ஒரு வங்கி பாலுவுக்கு வீட்டுக்கடனாக ரூ ஒன்றரை லட்சத்தை ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் தனி வட்டி விகிதத்தில் அறுபது மாத காலத்தில் காலத்திற்கு வழங்குகிறது எனில் அவரால் செலுத்தப்படும் மொத்த வட்டி தொகை என்ன கேட்குறாங்க. வங்கி வந்து பாலுக்கு வீட்டுக்கடனாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி விகிதத்தில் அறுபது மாத காலத்துக்கு தருது. அப்போது அவரால் செலுத்துகிற வட்டி தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போது பி வந்து இதில் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், என் வந்து அறுபது மாதங்கள்னு கொடுத்துருக்காங்க. எப்பயுமே மாதங்களில் கொடுத்துருந்தா அதை நம்ம ஆண்டுக்கு மாற்றிக்கணும். அப்போ அறுபது பை பன்னெண்டு போட்டிங்கன்னா பன்னெண்டால் கேன்சல் பண்ணிங்கன்னா ஐந்து, அஞ்சு பன்னெண்டு அறுபது. அப்போது என் வந்து ஐந்து ஆண்டுகள், ஆர் வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஐ என்னன்னு கேட்குறாங்க. I equal to என்ன? I is equal to P N R by hundred. P வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இன்ட்டு என் வந்து ஐந்து இன்ட்டு ஆர் வந்து ஏழு புள்ளி ஐந்து பை நூறு போடணும். இப்போ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டிங்கன்னா மீதி வந்து ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு புள்ளி அஞ்சு இருக்குது. அதை பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரத்தி இரநூற்றி ஐம்பது. இங்கே பெருக்கி காட்டியிருக்கேன் பாருங்கள். அப்போ வந்து தனி வட்டி வந்து ஐம்பதாயிரத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூற்றி ஐம்பது ரூபாய். இந்த கணக்கை பாருங்கள்.
ஆண்டுக்கு நாலு புள்ளி ஐந்து சதவீதம் எனும் எளிய வட்டி விகிதத்தில் ரூபாய் நானூற்று ஐம்பதுக்கு ரூ எண்பத்தி ஒன்று வட்டியாக ஈட்ட எடுத்துக்கொள்ளும் காலம் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. ஆண்டுக்கு நாலு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி விகிதம், வட்டி வந்து உங்களுக்கு எண்பத்தோரு ரூபா. அப்போது நாலாயிர நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எண்பத்தோரு ரூபா வட்டினா வருதுன்னா எவ்வளோ காலம் ஆகும்னு கேட்குறாங்க. அப்போ என் வந்து நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பி வந்து நானூற்றி ஐம்பது, ஐ வட்டி வந்து எண்பத்தோரு ரூபா வருது, ஆர் பி வட்டி விகிதம் நாலு புள்ளி ஐந்து, ஆண்டு கேட்குறாங்க. அப்போ I is equal to P N R by hundred, ஒரே ஃபார்முலா தான், அதிலே தான் நம்ம வந்து எல்லாமும் கண்டுபிடிக்கணும். இந்த I is equal to P N R by ஹண்ட்ரட்னு தெரிஞ்சிச்சுன்னா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம் அழகாக. ஐ வந்து எண்பத்தி ஒன்று வட்டி, அப்போ பி தொகை வந்து நானூற்றி ஐம்பது இன்ட்டு என் காலம் இன்ட்டு நாலு புள்ளி ஐந்து வட்டி விகிதம் நாலு புள்ளி ஐந்து பை நூறு. அப்போது எண்பத்தி ஒன்று. அப்போ இதுலேருந்து என் கண்டுபிடிக்கிறதுக்கு இப்படி மாற்றி எழுதிக்கணும். என் ஈக்குவல் டு என் அப்படியே வச்சுட்டு இந்த எண்பத்தொன்றுக்கு கீழே இந்த நானூற்று ஐம்பது நாற்பத்தி ஐந்து வந்துடும் வகுத்தல்ல. இந்த நூறு அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கலுக்கு போயிடும். அப்போ என் ஈக்குவல் டு எண்பத்தி ஒன்று இன்ட்டு நூறு பை நானூற்று ஐம்பது இன்ட்டு நாலு புள்ளி அஞ்சுன்னு வந்துடும். இப்போ கேன்சல் பண்ணிங்கன்னா இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டுங்க. அப்போ ரெண்டு அஞ்சு பத்து, ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. இந்த ஒம்போதையும் இந்த எண்பத்தி ஒன்றையும் கேன்சல் பண்ணிங்கன்னா ஒரு ஒம்பது ஒம்பது, ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று. இப்போ வந்து மேலே வந்து ஒம்போதும் ரெண்டும் இருக்குது, புரியுதுங்களா? ஒம்பது ரெண்டு பதினெட்டு, கீழே வந்து நாலு புள்ளி அஞ்சு தான் இருக்குது. அப்போ பதினெட்டை நாலு புள்ளி அஞ்சால் வகுத்தாக்க உங்களுக்கு என்ன வரும்? நாலு. இந்த புள்ளியை கேன்சல் பண்ணுறதுக்காக நான் வந்து பத்தால் பெருக்கி பத்தால் வகுத்திருக்கேன். அப்போ பத்தால் பதினெட்டை பெருக்குனாக்கா நூற்றி எண்பது, நாலு புள்ளி அஞ்சு பத்தால் பெருக்குனா நாற்பத்தி ஐந்து. அப்போ நாற்பத்தி ஐந்து நூற்றி எண்பதையும் கேன்சல் பண்ணால் நான்கு. அதான் ஆண்டுகள் நான்கு.
இந்த கணக்கை பாருங்கள். ஒருவர் ஆண்டுக்கு பன்னெண்டு சதவீதம் வட்டி விகிதத்தில் கடன் பெறுகிறார். மூணு ஆண்டுகளுக்கு பின் அவர் வட்டியாக மட்டும் ரூ ஐயாயிரத்தி நானூறை செலுத்துகிறார் எனில் அவர் பெற்ற கடன் தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. கடன் தொகையை கேட்குறாங்க, புரியுதுங்களா? அப்போ ஐ வந்து வட்டி வந்து ஐயாயிரத்தி நானூறு கொடுத்துருக்காரு. எத்தனை ஆண்டுக்கு? மூணு ஆண்டுக்கு கொடுத்துருக்காரு. அவர் பெற்ற தொகைக்கு வட்டி விகிதம் வந்து ஆண்டுக்கு பன்னெண்டு சதவீதம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அவர் பெற்ற தொகை பி என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஐ நமக்கு தெரிஞ்ச formula I is equal to P N R by hundred. அதில் பியை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா அப்போ ஐக்கு வந்து ஐயாயிரத்தி நானூறு ஈக்குவல் டு பி, என் வந்து மூணு ஆண்டு, ஆர் வந்து பன்னெண்டு சதவீதம், பன்னெண்டு பை நூறு. அப்போது பி அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா இதை இந்த பக்கம் எடுத்துகிட்டு போங்க. ஐயாயிரத்தி நானூறு இன்ட்டு நூறு, இங்கே மேலே இருக்க மூணு இன்ட்டு பன்னெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தலுக்கு வந்துடும். மூணு இன்ட்டு பன்னெண்டு. அப்போது இந்த இந்த மூ ஒரு மூணு மூணாச்சா ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூறு மூணால் அடித்தா ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி எண்ணூறு. அடுத்து வந்து இந்த பன்னெண்டை வந்து ரெண்டாறு பன்னெண்டு, இதை ஆறால் அடித்தா ஆயிரத்தி எண்ணூறு ஆறால் அடித்தா முந்நூறு. இப்போ மேலே என்ன இருக்குது? முந்நூறு. இங்கே வந்து இந்த ரெண்டால் இந்த நூறு அடித்தா ஐம்பது. அப்போ முந்நூறு இன்ட்டு ஐம்பது இருக்குது. முந்நூறு இன்ட்டு ஐம்பதும் பதினைந்தாயிரம். அப்போது அவர் பெற்ற தொகை வந்து பதினைந்தாயிரம். புரியுதுங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.